Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பிஜேபியின் திரு omampuliyur jayaraman அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம். தமிழக அரசுடைய இந்த டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பருவகால மழை சார்ந்து அவங்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்குது? ஏன்னா பல விவசாயிகள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிச்சிருக்கு, விளைச்சல் நல்லா வந்திருக்கு, போன வருஷத்தோட இந்த வருஷம் விளைச்சல் நல்லா வந்திருக்கு, ஆனா நிர்வாக சீர்கேடுனால எங்களுக்கு இந்த வருஷம் பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
திமுகவோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கல்ல, ரொம்ப கேவலமா இருக்கு, கொடூரமா இருக்கு, வேதனையாக இருக்கின்றது. அடிப்படையில் நானும் ஒரு விவசாயி. இவங்க வந்து இந்த தும்பை விட்டுட்டு வாழை பிடிக்கிற கதைன்னு சொல்லுவாங்க. மாட்டோட தும்பை தான் நீங்க பிடிச்சி கயத்தை தான் பிடிச்சி ஓட்டிட்டு போகணுமே தவிர மாட்டை விட்டுட்டு வாழை பிடிச்சிங்கன்னா அது உருவிட்டு தான் ஓடும், கக்கிட்டு தான் ஓடும். அந்த மாதிரி கதை தான் இந்த திராவிட மாடல் போட்டோ ஷூட் ஆட்சி செய்கின்றது. இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கோயம்புத்தூர் போய் கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இவங்க தூர் வாரவே இல்லை, வாய்க்கால்களை தூர் வாரவே இல்லை. இதுல கொடுமை என்னன்னா, ஜூன் 12 மேட்டூர் அணை திறக்கிறாங்க அப்படின்னா ஜூன் 12 இல்லை ஜூன் 20 தேதியில தான் எங்களுக்கு ஓமாம்புலியூர் வாய்க்காலில் தூர்வார வேலையை ஜூன் கடைசி வாரத்துல தான் வைப்பான். மேட்டூர்ல தண்ணி திறந்து மேட்டூர்லேருந்து கல்லணை வந்து முக்கொம்பு, கல்லணை வந்து கல்லணையிலேருந்து கொள்ளிடம் மூலமா அணைக்கரை வந்து அணைக்கரை பாசனம் எங்களுக்கு. இந்த தண்ணி டிராவல் ஆகி வர ஒரு வாரம் ஆகும். ஆனால் எங்களுக்கு உடனே தண்ணி திறக்க மாட்டாங்க. ஜூன் 12 மேட்டூர் திறந்தாலும் எங்களுக்கு ஜூலை 10, 15 தேதியில தான் திறப்பாங்க. தண்ணி திறக்க போறாங்கிறதுக்கு 2 நாள் முன்னாடி தான் இவங்க வந்து மெயின்டெனன்ஸே பண்றாங்க. எப்படி வழங்குங்க இது? காவேரியில நீங்க கும்பகோணத்துக்குள்ளேருந்து மயிலாடுதுறை பூம்புகார் போய் கடல்ல கலக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய கிராமத்தினர்களை யாரை வேண்டுமானா அங்க கேளுங்க. அங்க வசிக்கிறவங்களும் சரி, இல்லை Chennai யிலேருந்து அங்கேருந்து இங்க வந்து Chennai யில வியாபாரமோ வேலையோ செஞ்சுக்கிட்டு அங்க இருக்கிறவங்களை கேட்டு பாருங்க. கும்பகோணத்திலேருந்து மயிலாடுதுறைக்கு காவேரி தண்ணி போறதுங்கிறதே ரொம்ப ரேர் ஆகி போச்சுங்க. அந்த அளவுக்கு ஆக்கிரமிப்புகள். உங்களுக்கு எல்லாருமே போர் செட்டை வச்சுதான் இந்த கரண்ட்டு இதை வச்சுதான் பாசனமே செஞ்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வாய்க்கா பாசனங்கிறதே கிட்டத்தட்ட இவங்க அழிக்கிற நிலைமைக்கு கொண்டு போயிட்டாங்க. நீங்க வந்து காவேரியில் எனக்கு தண்ணி கொடு, எனக்கு தண்ணி கொடுன்னு சொல்லி மீம்ஸ் எல்லாம் விளையாட்டா போட்டாலும் அதுல ஒரு சீரியஸான மேட்டரும் இருக்கு அதுக்குள்ள. அவன்கிட்ட கதற கதற வாங்கி நாங்க வங்காள விரிகுடால திறந்து விடுவோம்னு சொல்லி ஒரு வடிவேல் மீம் பார்த்திருப்பீங்க. அதை போன்றுதான் கர்ண கொடூரமாக இந்த திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. ஓமாம்புலியூருக்கு கொஞ்சம் மேற்க ஆதனூர்னு திருநாளை போவார் நந்தனாருடைய அவதார ஸ்தலத்துக்கும் பந்தநல்லூர் அப்படிங்கிற ஊருக்கும் நடுப்புற கொள்ளிடத்துல செக் டேம் கட்டியிருக்காங்க. அந்த கொள்ளிடம் செக் டேம்ல கிட்டத்தட்ட 1 TMC வரைக்கும் தண்ணி தேக்கலாம். அதுக்கு வந்து அப்ரோச் ரோடே இல்லாம இது வரைக்கும் வச்சு 4 வருஷமா இந்த பிரச்சனை இருக்குங்க. அந்த டேமை பயன்பாட்டுக்கு கொண்டு வரலீங்க. டேம்ல தண்ணியை தேக்கி நீங்க வாய்க்காலுக்கு 2 சைடு, வடக்கு ராஜன் வாய்க்கால், தெற்கு ராஜன் வாய்க்கால் 2 சைடுக்கும் கொண்டு வந்தீங்கன்னா திருப்பனந்தாள் ஒன்றியம், மயிலாடுதுறை ஒன்றியம், காட்டுமன்னார் கோவில் ஒன்றியம், இந்த 3 ஒன்றியத்திலையும் 3 போகம் விவசாயம் செய்யலாங்க. ஆனா ஆட்சியாளர்கள் அதை பத்தி சிந்திக்கிறதே கிடையாது. இவங்க வந்து எக்ஸிஸ்டிங் இருக்கிறதையும் பயன்பாட்டுக்கு கொண்டு வர மாட்டாங்க, பயன்பாட்டில் இருக்கிறதையும் அழிக்க பார்ப்பாங்க.
இருக்கிறதையும் மேம்படுத்த பார்க்க மாட்டாங்க. தூர் வாடுறது ஆத்துல தண்ணி திறந்து விடுறதுக்கு முதல் நாள் தான் தூர் வாருவாங்க. இவ்வளவு கேவலமா இவ்வளவு கொடூரமான ஒரு ஆட்சி, அரக்கர்கள் ஆட்சி மாதிரிங்க. மனதே இல்லாத இரும்பு மனம் கொண்டவர் ஸ்டாலினா. இந்த திராவிட மாடலுக்கு லவலேசும் மனசாட்சிங்கிறதே கிடையாதான்னு தான் கேட்கணும். ஏன்னா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தஞ்சாவூருக்கு ரயில் ஏறி போய் அங்க போய் பார்வையிட்டார், கலெக்டரிடம் கேட்டறிந்தார் அப்படின்னு பேப்பர்ல படிச்சிருப்பீங்க நீங்களும்.
படிச்ச முடிச்சு.
அவர் போய் அங்க என்ன பார்வையிடுற, போட்டோ ஷூட்டு தானே அங்க.
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, சென்ற ஆண்டு வந்து 3 லட்சம் ஏக்கர் வரைக்கும் தான் விவசாயம் பண்ணியிருந்தாங்க, இந்த ஆண்டு வந்து இரட்டிப்பாயிருக்கு, 6 லட்சம் ஏக்கர் வரைக்கும் இரட்டிப்பாயிருக்கு அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அதெல்லாம் திராவிட மாடலோட சிறந்த ஆட்சிக்கான சர்ச்சை.
மழை பெய்ய வச்சது திராவிட மாடல் சாதனையா? மழை தண்ணியை தேக்கி வைக்காது திராவிட மாடல் சாதனையா? இயற்கை நம்மளுக்கு வருண பகவான் நம்மளுக்கு சரியான நேரத்தில் ஆசீர்வதித்தது திராவிட மாடல் சாதனையா? இதுல ஏதாவது இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறதுல கெட்டிக்காரங்க.
இல்ல அதிக ஏக்கர்
தமிழகம் வந்து சிறந்து விளங்குகின்றது, பல எல்லா மாநிலங்களை விட தமிழ்நாடு மிகவும் சிறப்பாக இருக்கின்றதுன்னு அப்படின்னு மார்த்தட்டிப்பாங்க. உன் கான்ட்ரிபியூஷன் என்ன? ஊராங்குழந்தைக்கு நீயே இனிஷியல் போட்டுக்கிற, உன்னால இந்த தமிழ்நாடு எந்த விதத்துல மேம்பட்டது? நீ தமிழ்நாட்டில் இருக்கிறவனா குடிக்க வைக்கிற, நீ தமிழ்நாட்டில் இருக்கிறவனா படிப்பை அழிக்கிற, நீ தமிழ்நாட்டில் இருக்கிறவனா போதையை நோக்கி தள்ளுற, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துற. இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு ஊர்ல எவனாவது வந்து விவசாயம் பார்த்துட்டு இருந்தான்னா, அதுவும் அவன் பாருங்க அரைக்காணி ஒரு காணி 2 மா 3 மா அப்படின்னு விவசாயம் பண்றவங்க கூட இனிமே விவசாயத்துக்கு வெளியேறணும்னு நினைப்பாங்க. திருவையாறு பக்கத்துல திருப்பந்துருத்தின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த திருப்பந்துருத்தியில ஒரு அம்மா வந்து குருவை நட்டுருக்காங்க. குருவை நட்டு அறுப்பு வந்து 2-3 நாள் முன்னாடியே அறுப்பு முடிஞ்சிருக்கணும். போன வாரமே அறுப்பு அறுத்துருக்கணும். ஆனா அறுப்பு அறுக்க முடியல, அவ்வளவு மழை கொட்டி தீர்த்துருக்கு. வயலெல்லாம் வெள்ளைக்காடு, பயிர் சாஞ்சு போச்சு. சாஞ்சு போன பயிர்ல வந்து நெல் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்க அதை அறுப்பு அறுத்தீங்கன்னா அறுப்பு கூலிக்கு வந்து மிஷின் வச்சு தான் இப்போ அறுக்க முடியும். அந்த மிஷின் அறுப்பு கூலி கூட உங்களுக்கு ஆகாதுங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு 2000 ரூபா 2500 ரூபான்னு நீங்க அறுவடை காலத்துல சம்பா காலத்துல நாங்க கொடுக்கும்போது சம்பா தாளடிக்கு இப்போ குருவைக்குன்னு ரேட் அதிகமாக தான் இருக்கு. தேர்ல இறக்கணும், மழை வரும் அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனைகள்னால ரேட் அதிகமாக தான் போகும். நீங்க ஒரு ஏக்கருக்கு 2500 ரூபா கொடுத்து நீங்க அறுப்பு அறுத்தீங்கன்னா உங்களுக்கு நெல்லே வராது. ஏன்னா முளைச்ச உங்களுக்கு பயிராக தான் இருக்கு நெல். இன்னைக்கு டிராக்டரை விட்டு ஓட்டுறாங்க. நீங்க டவுன்ல வேலை பார்க்குறவங்க மாசம் மாசம் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. நான் பொறாமப்படலை, நான் அவங்கள பார்த்து வயித்தெரிச்சல் படலை, நான் என்னுடைய உள்ள குமுறலை சொல்றேன். நான் எங்களுக்கு வந்து வருஷத்துல ஒரு தடவை இல்லை 2 தடவை தான் நாங்கள் நெல் போட்டு நாங்கள் பணம் பார்க்கறது. நாங்கள் வந்து ஒரு 10 ஏக்கர் நாங்கள் சாகுபடி பண்ணோம்னா, நாங்கள் நெல் போட்டோம்னா எங்களுக்கு லாபமே இல்லாம நீங்க உழுதவன் கணக்கு பார்த்தா உழக்கு தான் மிஞ்சும். நீங்க நாத்தங்காலுக்கு தண்ணி வச்சு அது ஏர் ஓட்டுறதுல ஆரம்பிச்சு நெல்லை கொண்டு வந்து எங்க வீட்டுல 10,000 கொட்டுற வரைக்கும் நீங்க கணக்கு போட்டீங்கன்னா, இல்ல நெல்லை வந்து டிபிசிலையோ பிரைவேட் வியாபாரிட்டையோ இடமூட்டை வைக்கிற வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா ஒரு காணிக்கு குறைஞ்சது 3000 ரூபா 4000 ரூபா நஷ்டம் தான் இருக்கும். அந்த அளவுக்கு விவசாயம் இருக்கும்போது இந்த தற்குறிகள் ஆட்சியில, இந்த திராவிட மாடல் போட்டோ ஷூட் ஆட்சியில, வெத்து வேட்டு ஆட்சியில தூர் எப்ப வாருவீங்க நீங்க? நுனி மரத்துல உட்காந்தாங்க அடிமரத்தை வெட்டுவான் ஒருத்தன், மூளைக்கட்டை வந்தாங்க நுனி மரத்துல உட்காந்து அடிமரத்தை வெட்டுவான். எவ்வளவு ஒரு வன்மமான ஒரு செயல்பாடுகள் பாருங்க. நீங்க டிபிசியும் காலத்துல திறக்க மாட்டீங்க. அக்டோபர் 1ஆம் தேதி திறக்க வேண்டியதை நாங்க செப்டம்பர் 1 திறந்துட்டோம்.
ஆமா, அதான் சொல்றாங்க.
என்ன பண்ண நீ? லாரி எங்க, சாக்கு எங்க, தார்பாய் எங்க? நீ வந்து உங்க அப்பாக்கு கடல்ல பேனா செலவு வைக்கிறதுக்கு கோடிக்கணக்கில் நீ செலவு பண்ணுவ. எவளுக்கோ கார் ரேஸ் விட 230 கோடி ரூபாய் செலவு பண்ணுவ. நீ வந்து ஒரு ஊருக்கு ஒரு கிடங்கு கட்டி வச்சிருந்தேன்னா அதிகபட்சம் நீ ஊழலை வாங்கி அதுல ஊழல் வாக்கரிசி போட்டுக்கிட்டா கூட அதுல ஒரு 10 லட்சம் உனக்கு 20 லட்சம் கமிஷன் போனா கூட 50 லட்சம் 1 கோடியில நீ இது கட்டலாமே. யார் வேணான்னு சொன்னது? நீ அதுக்கு எவளுக்காகவோ நீ கார் ரேஸ் விடுவ, உங்க அப்பாக்காக பேனா கடல்ல வைக்க போறேன், ஊருக்கு ஊர் அப்பன் சிலையை வைக்கிறதுக்காக அலைவீங்க. வெறும் விளம்பர மோகத்துல அலையிற நீங்க மக்கள் நலனை யோசிச்சிருந்தீங்கன்னா, சாதாரண விவசாயி நலனை யோசிச்சிருந்தீங்கன்னா, என்ன மாதிரி விவசாயிலாம் ஏங்க ஊரை விட்டு வெளில வரோம்? பொழப்பு தேடி தானேங்க வரோம். நீங்க மெட்ராஸ்ல இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக தென் Chennai யில இருக்கக்கூடிய வாட்ச்மேன் வேலை பார்க்கக்கூடியவங்கள நீங்க கேளுங்க, உங்களுக்கு எந்த ஊருன்னு கேளுங்க. அவன் சொல்றது வந்து செஞ்சி, வந்தவாசி, செய்யாறு, திருவண்ணாமலை, விழுப்புரம், திண்டிவனம், அத்தனை விவசாயியும் இங்க காவலாளியா வந்துட்டாங்க. நீங்க காவிரி டெல்டால இருக்கிறவன் இன்னைக்கு விவசாயம் பார்க்கிற இளைஞர்கள் ரொம்ப கம்மிங்க. இன்னைக்கு காவிரி டெல்டால விவசாயம் பார்க்கிறவன் வந்து இன்னைக்கு 50% குறைஞ்சு போயிட்டான். வெளிநாட்டுக்கு போலாமா, கோயம்புத்தூர் திருப்பூருக்கு வேலைக்கு போலாமா, இல்ல பம்பாய் டெல்லின்னு எங்கேயாவது போயிடலாமா, மெட்ராஸ் வரவன் கம்மி. அந்த அளவுக்கு நீங்க நெருக்கடிக்கு ஆளாக்கி கிராமத்துல இருக்கிறவங்கலாம் வெளியில விரட்ட பாக்குறீங்க. உங்களுடைய பண வெறி ஆறுகள்லாம் சுரண்டி கொள்ளையடிச்சிட்டீங்க. வீராண ஏரிய தூர்வாரி இருக்கலாம். வீராண ஏரிய தூர்வாரி நீங்க வந்து கல்லணையில இருந்து பூம்புகார் இருக்க கொள்ளிடம் வரைக்கும், சீர்காழி கொள்ளிடம் வரைக்கும் நீங்க 2 வழி பாதை அமைச்சு கொடுத்து கிராம பொருளாதாரத்தை மேம்படுத்தி இருக்கலாம். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் வேளாண் துறை அமைச்சர் எங்க பக்கத்து ஊருக்காரர் முட்டத்தார் MRK Panneerselvam போய் அவரு ஆய்வுக்கு போறாருங்க. ஆய்வுக்கு போனவர் எவ்வளவு நக்கல் அடிக்கிறாரு. ஓ நிலமா அது?
அப்ப நீ யாருக்காக பேசுறீங்க? நீங்க இவங்க அரசியல் இவங்கள மாதிரி பேசினா லாவணி பாடலாம்ல. இத்தனைக்கும் அந்த கட்சியில இருக்கக்கூடிய அவரே நல்லவர்னா பாருங்க, ஒரு சில நல்லவர்கள் அவரும் ஓரளவுக்கு மக்களோட இணைந்து போகக்கூடிய அவரே விவசாயியை நக்கல் அடிக்கிறார். அவரு ஒரு வேளாண் அமைச்சர். அவரு ஊர்ல முதல்ல, எங்க ஊர்ல கொள்ளிடத்துல முதல்ல ஒரு விவசாய அமைச்சரோட கடமை என்னங்க? விவசாயிகளுக்கு துன்பம் இல்லாம, இல்லல் இல்லாம, பயம் இல்லாம விவசாயம் பண்ணோங்க. ஆடு மாட்டை நாங்க ஆத்துல கொண்டு போய் குளிப்பாட்ட முடியாதுங்க, ஆடு மாடு மேய்க்க முடியாதுங்க, மனுஷன் வாய்க்கால்லையோ கொள்ளத்துலயோ இறங்கி குளிக்க முடியாது. அணைக்கரையில வந்த முதல்ல வந்து இது வரைக்கும் சீர்காழி கொள்ளிடம் வரைக்கும் அந்த முதல்ல எங்க வரும்னு எல்லாரும் பயத்திலேயே இருக்காங்க. ஒரு வேளாண் அமைச்சர் ஊர்ல போர்டு வச்சிருக்காங்க, இது முதலை நடமாடும் பகுதி, எச்சரிக்கையுடன் இருங்கள், போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல இங்க திருட்டு பைய கொள்ளக்காரன் பிட் பாக்கெட்லாம் வருவான், ஜாக்கிரதையா இருங்கன்னு வச்சா எவ்வளவு அசிங்கம் அது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு அசிங்கம். அதே மாதிரிதான் வேளாண் அமைச்சர் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்பட மறுக்கின்றார். இந்த திராவிட மாடல் ஆட்சியானது வெத்து வேட்டு ஆட்சி. இன்றைக்கு விவசாயிகளுக்கு இன்னைக்கு விவசாயியோட குரல் வலையில ஏறி நின்று அவன் வந்து இறுதி மூச்சுக்கா ஐசியூல இருக்கிறவனை செத்தொழிக்கும், கிட்டத்தட்ட அவங்களை அழிவு பாதையை நோக்கி விவசாயிகளை இட்டு செல்கின்றது இந்த திராவிட மாடல் ஆட்சி.